கவிஞரும் மூத்த செய்தி வாசிப்பாளருமான Erode Tamilanban மறைவுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் அபினேஷ் வழங்க கேட்கலாம். அபினேஷ், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
கவிஞர் Erode Tamilanban மறைவையொட்டி முதலமைச்சர் MK Stalin இரங்கல் செய்தியை கொடுத்திருக்கிறார். குறிப்பாக பாரதிதாசன் அவர்களோடு பத்தாண்டுகள் நெருங்கி பழகிய சிறப்புக்குரியவர் Erode Tamilanban எனவும் சென்னை தொலைக்காட்சி நிலையத்தில் செய்தி வாசிப்பாளர், பேராசிரியர், தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தின் நிர்வாக குழு உறுப்பினர், அறிவியல் தமிழ் மன்ற உறுப்பினர், அரிமா நோக்கு இதழின் ஆசிரியர் என பல்வேறு பொறுப்புகளில் அவர் பணியாற்றி எழுதிய நூல்களும் ஏராளம் என முதலமைச்சர் புகழாரம் தெரிவித்திருக்கிறார். தமது இடையறாத தமிழ் பணிகளுக்கு அங்கீகாரமாக கலைமாமணி, சாகித்ய அகாதமி, பாரதிய தாசர் விருது, சிறந்த நூலுக்கான தமிழ்நாடு அரசின் விருது, அதே போல குரல் பீட விருது, முரசொலி அறக்கட்டளையின் கலைஞர் விருது, கவிக்கோ விருது என எண்ணற்ற விருதுகளையும் பெற்றவர் Tamilanban எனவும் முதலமைச்சர் புகழாரம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில இறுதி காலம் வரையிலும் பல வகைமையிலும் தமிழுக்கு தொண்டாற்றிய நீண்ட நெடிய பெருவாழ்வுக்கு சொந்தக்காரரான கவிஞர் ஈரோடு தமிழன்பனை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் தமிழ் அன்பர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக முதலமைச்சர் வெளியிட்டக்கூடிய இரங்கல் கடிதத்துல இரங்கல் அறிவிப்புல கொடுத்திருக்கிறார்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அபினேஷ்.